Tamil வழியாக ஆங்கிலம் கற்றுக்கணுமா? அப்போ SAKTHI INFOTECH Tamil வழி ஆங்கிலம் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. இது போன்ற பல வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SAKTHI INFOTECH. Five thousand English words and meanings for starter level, lesson number fourteen. R E A L L Y, really. Really அப்படின்னா உண்மையில், உண்மையாக, மெய்யாக, நிஜமா, இந்த மாதிரிலாம் சொல்லுவீங்களா? அப்போ இதெல்லாமே ரியலி அப்படின்றதுக்கான தமிழ் மீனிங். இப்போ பாருங்கள், it is a really bad place. It is a really bad place அப்படின்னா இது நிஜமாவே ரொம்ப மோசமான இடம். It is a bad place அப்படின்னா இது மோசமான இடம். It is a really bad place அப்படின்னா இது நிஜமாவே ரொம்ப மோசமான இடம். ம் right. I really want to go. நான் நிஜமாவே இங்கேருந்து கிளம்பி ஆகணும், நான் நிஜமாவே இங்கேருந்து போகணும் அப்படின்னு அர்த்தம். She was really angry. அவள் நிஜமாவே ரொம்ப கோபமாக இருக்கா, அவள் உண்மையாகவே ரொம்ப கோபமாக இருக்கா அப்படின்றது பொருள். அப்போது ரியலி அப்படின்னா உண்மையா, மெய்யா, நிஜமா, இதெல்லாமே. அப்போது it is a bad place அப்படின்னா இது மோசமான இடம். It is a really bad place அப்படின்னா இது நிஜமாவே ரொம்ப மோசமான இடம். I really want to go, நான் நிஜமாவே இங்கேருந்து கிளம்பணும். I want to gonna நான் இங்கேருந்து கிளம்பணும். She was really angry, அவள் நிஜமாவே ரொம்ப கோபமாக இருக்கா. She was angry அப்படின்னா அவள் கோபமாக இருக்கா. ஓகேங்களா? அப்போ இதெல்லாமே என்னென்னா நிஜமாவே உண்மையாகவே அங்கே அப்படி தான் இருக்குதுன்றதை சொல்கிறதுக்காக நாம் என்ன பண்ணலாம், ரியலி அப்படின்றத யூஸ் பண்ணிக்கலாம். சம்திங், எஸ்ஓஎம்இ டிஹெச்ஐஎன்ஜி, சம்திங் அப்படின்னா ஏதாவது, சிறிதளவு, இல்லை ஏதோ ஒன்று, ஏதோ ஒன்றுப்பா, ஏதாச்சும் ஒன்று சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு சம்திங் அப்படின்றது யூஸ் ஆகும். பாருங்கள், சம்திங் டிடென்ட் ஒர்க், ஏதோ ஒன்று வேலை செய்யலப்பா. இப்போ நீங்கள் கூட ஒரு ப்ராஜெக்டோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே, ஸ்பெசிஃபிக்காக இதுதான் வேலை செய்யலைன்றது தெரியாது, ஆனால் மொத்தமாக வேலை செய்யாது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், சம்திங் டிடென்ட் ஒர்க், இதில் ஏதோ ஒன்று வேலை செய்யலை அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணலாம், சம்திங் டிடென்ட் ஒர்க், ஏதோ ஒன்று வேலை செய்யலைப்பா அப்படின்ற மாதிரி. Do you see something up there? Do you see something up there? Up there, up there அப்படின்னா மேலே. நீங்கள் மேலே ஏதாச்சும் பார்த்தீங்களா? Do you see something up there? நீங்கள் மேலே ஏதாச்சும் பார்த்தீங்களா அப்படின்றது அர்த்தம். I have something to tell you. I have something to tell you. நான் உங்ககிட்ட சிலதை சொல்லணும். எக்ஸாக்டாக என்னன்றது தெரியல, பட் கொஞ்சம் பேசணும், சிலதை சொல்லணும்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம், I have something to tell you அப்படின்றத சொல்லிக்கலாம். எம்ஓஎஸ்டி அப்படின்னா மோஸ்ட். மோஸ்ட் மிகவும், மிக அதிக, பெரும்பாலான, பெரும்பாலும், பெரும்பாலான, இந்த மாதிரி எல்லாத்துக்கான அர்த்தம் மோஸ்ட்ன்றது வரும்.
The most important event in my life. The most important event in my life. என்னோடய வாழ்க்கையிலே ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி, ஒரு முக்கியமான ஒரு செயல்பாடுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ the most important event in my life அப்படி சொல்லிக்கலாம். Who suffers the most because of it? இதனால் யார் அதிகப்படியாக பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க? ஓகேங்களா? Who suffer அப்படின்னா பாதிக்கப்படுறது, the most அதிகப்படியாக, because of it இதனால். Who suffers the most because of it, இதனால் யார் அதிகப்படியாக பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதுக்கான ஒரு கேள்வி மாதிரி வரும், question. I earn most of my income from writing. I earn most of my income from writing. என்னோட பெரும்பாலான சம்பாத்தியத்தை நான் எப்படி சம்பாதிச்சேன் அப்படின்னா ஃப்ரம் ரைட்டிங், எழுதுறது மூலமாக. ஓகேங்களா? அப்போ ஒரு கதை ஆசிரியராக இருப்பார், இல்லை ஒரு புக் எழுதுறவராக இருப்பார், மேபி ஆக மொத்தத்தில் எழுதுறது மூலமாக தான் ஒரு அதிகப்படியான சம்பளம் சம்பாதிச்சாருன்றதுக்கான ஒரு சென்டென்ஸ் இது. அப்போ மோஸ்ட் அப்படின்னா மிகவும், மிக அதிக, பெரும்பாலான இந்த மாதிரியான பொருள் வரும். அனதர், ஏஎன்ஓ டிஹெச்இஆர் அப்படின்னா அனதர். அனதர் அப்படின்னா மற்றொரு, இன்னொரு, இன்னும் ஒரு, இன்னொன்று சொல்லுவோம் இல்லையா நம்ம, அது எல்லாமே another. Come back another day. Come back another day அப்படின்னா போயிட்டு இன்னொரு நாளைக்கு திருப்பி வா. ம் சில சமயத்தில் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு கூட வருவோம் வேலைக்காக, நம்ம என்ன பண்ணுவோம், ஏன் மச்சான் கொஞ்சம் வேலை இருக்குடா, please come back another day அப்படின்னா தயவு செஞ்சு இன்னொரு நாளைக்கு வா, நான் உனக்கு வேலையை முடிச்சு கொடுக்குறேன். ம் அப்பயாச்சும் முடிப்பீங்களான்னு தெரில. ரைட். அப்போ கம் பேக் அனதர் டேனா இன்னொரு நாளைக்கு வா. We have another two kilometers to go. We have another two kilometers to go. நாம் இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போக வேண்டியிருக்கு. அப்போ ஏற்கனவே நிறைய தூரம் கடந்து வந்திருக்காங்க, திரும்பி என்ன ஆகணும், இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போகணுன்றதை சொல்கிறதுக்காக we have another two kilometers to go. நாம் இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் போக வேண்டி இருக்குது அப்படின்றது பொருள் வரும். I don't want to spend another three hours here. I don't want to spend another three hours here. நான் இன்னும் ஒரு மூணு மணி நேரம் இங்கே தங்குறதுல விருப்பப்படலை அப்படின்றது. அப்போ ஏற்கனவே ரொம்ப நேரமாக அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, திரும்ப ஒரு மூணு மணி நேரம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, I don't want to spend another three hours here. இங்கே இன்னொரு மூணு மணி நேரம் என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்போ another அப்படின்னா மற்றொரு, இன்னொரு, இன்னும் ஒரு. ஓகேங்களா? மச், ஆ மச்சி இல்லைப்பா, மச். மச்சி அப்படின்னா அது அங்கிள் கணக்காகிடும் அது. ஆ என்ன மச்சி நல்லா இருக்கே அப்படின்னு. இது அந்த மச் இல்லை, மச் அப்படின்னா மிகவும் அதிகம், அதிகமாக, ரொம்ப ரொம்பன்னு சொன்னால் கூட மச்சுன்றது பொருள் வரும்.
Thank you very much சொல்கிறோமா? இப்போ thank you அப்படின்னா நன்றின்னு சொல்லிடலாம். அது ஏன் வெரி மச், ரொம்ப நன்றி. இப்போ பாருங்கள், நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களோட ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டு போய் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லலாம்? Thank you மச்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். சப்போஸ் அன்றைக்கி எக்ஸாம் டைமு, வீட்டில் வேறு இட்லி செய்யறதுக்கு லேட் ஆகிடுச்சு, சட்னியும் அரைக்கிறதுக்கு பார்த்தா கோ கரண்ட்லாம் போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அம்மியில் அரைச்சி ஏதோ செஞ்சு கொடுத்து பஸ் ஸ்டாண்டில் வந்து நின்னா டைம் ஆகிடுச்சு. ஐயோ பஸ்ஸு வருமானு பார்த்தாலும் பஸ்ஸும் வரல. அப்போ உங்களோட ஃப்ரெண்டு வராரு, அப்போ கூட்டும் போய் ஸ்கூலில் விட்டால் என்ன சொல்லலாம்? Thank you very much மச்சி அப்படின்னா, ஏ ரொம்ப நன்றி மச்சான், ரொம்ப அதிகமாக. ஓகேங்களா? அப்போது என்ன சொல்லலாம்? Thank you very much. I did so much shopping. I did so much அப்படின்னா ரொம்ப, எதை? ஷாப்பிங், கடைக்கு போயிட்டு பொருள் வாங்குவோம் இல்லையா, அதுதான் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. I did so much shopping அப்படின்னா நான் நிறைய ஷாப்பிங் பண்ணிட்டேன், நிறைய பொருள் இன்னைக்கு வாங்கிட்டேன் அப்படின்னு அர்த்தம். Yours aren't much better. நீ ஒன்றும் அந்த அளவுக்கு பெட்டராக கிடையாது, அந்த அளவுக்கு ஒன்றும் சிறந்து கிடையாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, மச் பெட்டர் அப்படின்றது பொருள் வரும். ஃபேமிலி, எஃப்ஏஎம்ஐஎல்ஒய் அப்படின்னா ஃபேமிலி அப்படின்னா குடும்பம். ஓகேங்களா? அதில் ஜாயிண்ட் ஃபேமிலி அப்படின்னா கூட்டு குடும்பம்னு சொல்லுவாங்க. நியூக்ளியர் ஃபேமிலி அப்படின்னா தனி குடும்பம். ம் தனி குடும்பமா? கிளம்புறீங்களா? வேணாப்பா, கூட்டு குடும்பமாக இருங்க, அதுதான் நல்லது. ஆ சிரிக்கிறாரு. எங்கே இப்போல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்காங்க? கல்யாணம் ஆகி ஒரு முப்பது நாளோ நாற்பது நாளோ தனி குடும்பம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ரைட், நமக்கு எதுக்கு அந்த பிரச்சனை? கான்செப்டுக்கு வருவோம். She had a large family. அவளோட குடும்பம் ஒரு பெரிய குடும்பம் அப்படின்னு அர்த்தம். She had a large family, பெரிய குடும்பம். Only close family was invited. அதாவது குடும்பத்துக்கு ரொம்ப நெருங்க நெருங் நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இன்விடேஷன் கொடுத்துருக்காங்க, அவங்கள மட்டும்தான் அழைச்சிருக்காங்க அப்படின்றதுக்காக என்ன சொல்லலாம்? Only close family was invited. Close family, குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அழைப்பிதழை கொடுத்துருக்காங்க அப்படின்றது பொருள். There are eight members in my family. என்னோட குடும்பத்தில் மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க. There are eight family <clears throat> there are eight members in my family. என்னோட குடும்பத்தில் மொத்தம் எட்டு பேர் இருக்காங்க. தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, நான், பொண்டாட்டி, தம்பி, அப்புறம் என்னோட பையன். ம் ஓடபிள்யூஎன் அப்படின்னா ஓன், சொந்த, சொந்தமான்னு சொல்லுவோம் இல்லையா? Right. It's your own fault. இது உன்னோட சொந்த தப்பு தான், நீ பண்ண தப்பு தான் சொல்லுவோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்? It's your own fault, இது நீ பண்ண தப்புடா, நீ தான் சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக. They grow their own vegetables. They grow, அவங்க வளர்க்குறாங்க, their own vegetables, அவங்களுக்கு தேவையான காய்கறிகளை அவங்களே சொந்தமாக விளைவிச்சுக்கிறாங்க அப்படின்றது தான் என்னது இந்த சென்டென்ஸ். ஓன், சொந்தமாக விளைவித்துக் கொள்வது. They don't provide food. அவங்க சாப்பாடு எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
You must bring your own. நீங்கள் நீங்களே தான் சொந்தமாக எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி. அப்போ ஏதோ ஒரு இடத்துல பிக்னிக் போகிறதோ இல்லை ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அப்போ சொல்கிறதா இருந்தால் என்ன சொல்லலாம்? They don't provide foods. அவங்க சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. You must bring your own. நீங்கள் தான் உங்களோட சொந்தமாக எடுத்துகிட்டு போய் சாப்பிடணும் அப்படின்றது பொருள் வரும். அப்போ இதெல்லாமே ஓன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சொந்தமாக அப்படின்னு அர்த்தம். எல்இஏவிஇ அப்படின்னா லீவ், விட்டு, விட்டுச்செல், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது என்ன சொல்லுவோம்? லீவ். அதே மாதிரி விடுமுறை எடுக்கிறதும் லீவ் அப்படின்றது தான் சொல்லுவாங்க. லீவ் லெட்டர் அப்படின்னா விடுமுறை கடிதம். Okay. He is on leave அப்படின்னா அவங்க லீவில் இருக்கிறாங்க, விடுமுறையில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். I will leave the door open. I will leave அப்படின்னா இந்த டோரை நான் திறந்த மாதிரியே விட்டுட்டு போகிறேன், அப்படியே விட்டு போகிறது. I leave the door open அப்படின்னா இந்த கதவை திறந்தே விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு அர்த்தம். ஆனுவல் லீவ் அப்படின்னா முழு ஆண்டு விடுமுறை. ஓகேங்களா? அப்போ லீவ் அப்படின்னா விடு, விட்டுச்செல், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறது, விடுமுறை, இந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் வரும். பியூடி அப்படின்னா புட், வைத்து, இடு, போடு, கீழே போட்டுரு அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இல்லை வெய்யி அப்படின்னு சொல்கிறது எல்லாமே புட் அப்படின்றது அர்த்தம் வரும். She was put in prison. அவனை ஜெயிலில் போட்டாங்க. She was put in prison. Prison அப்படின்னா ஜெயில் இல்லையா? ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னு அர்த்தம். He put his life at risk. அவனோட லைஃப்பை ரிஸ்கில் வைக்கிறான், ரிஸ்க் எடுக்கிறான் அப்படின்றது அர்த்தம் வரும். He put his life at risk. They put my name on the cover page. They அவங்க, put my name on the cover page, என்னோட பேரை கவர் பேஜில் போட்டாங்க. ஓகேங்களா? அப்போ புட் அப்படின்னு என்ன அர்த்தம் வரும்? போடுறது, எழுதுறது. They put my name on the cover page. அவங்க என்னோட பேரை கவர் பேஜில் போட்டாங்க. ஓஎல்டி அப்படின்னா ஓல்டு, பழைய, வயதான, முந்தைய, இந்த மாதிரி நிறைய அர்த்தங்கள் அதுக்கு வரும். That's a really old car. That is a really old car. அது நிஜமாவே ரொம்ப பழைய காருப்பா. அது பத்து வருஷம் காரு, இருபது வருஷம் காருன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ என்ன சொல்லலாம்? That is a really old car. அது நிஜமாவே ரொம்ப பழைய காரு அப்படின்னு சொல்கிறதுக்காக. He is an old lover of hers. அவன் அவளோட பழைய காதலன். யார் யாரோட பழைய காதலன் அதெல்லாம் தெரியாது. He is an old lover of hers. அவன் அவளோட பழைய காதலன், அவ்வளோதான். பழைய இல்லை முன் முன்னாள் காதலன், முந்தைய காதலன் அப்படின்னு சொல்கிறவங்க இல்லையா? அது எல்லாமே இதில் பொருள் வரும். How old is this tree? இந்த மரத்துக்கு என்ன வயசாகுது அப்படின்னு கொஷின் கேட்குறதா இருந்தால் என்ன பண்ணலாம்? How old is this tree? இந்த மரத்துக்கு என்ன வயசு ஆகுது. அப்போ பாருங்கள், that is a really old car அப்படின்னா ஓல்டு அப்படின்னா இந்த இடத்துல பழசு, பழைய கார் அப்படின்னு அர்த்தம். He is an old lover of hers அப்படின்னா பழைய காதலன் இல்லை முந்தைய காதலன் இல்லை முன்னாள் காதலன் அப்படின்ற மாதிரி அர்த்தம் வரும். How old is this tree அப்படின்னா ஓல்டு இந்த இடத்துல என்ன ஆகும்? வயசு.
அப்போ பழைய, வயதான, முந்தைய. ஓல்டு சேம் அதே தான், பட் நீங்கள் எந்த இடத்துல யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆகும், மீனிங் நமக்கு சேஞ்ச் ஆகும். ஜஸ்ட் ரீடிங் ப்ராக்டிஸ், என் கூட சேர்ந்து நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. R E A L L Y, really. Really really அப்படி படிக்காதீங்க. ரியலி ஆர் வந்து கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கும். Really. S O M E T H I N G, something, something, something. M O S T, most, most. A N O T H E R, another, another, another. M U C H, much, much. F A M I L Y, family, family. O W N, own, own. L E A V E, leave, leave. P U T, put, put. O L D, old, old. Okay, reading test ஒவ்வொன்றா கடகடன்னு சொல்லிட்டே வரீங்களா? Okay, English to Tamil meaning test. இங்கிலீஷில் காமிப்பேன், கடகடன்னு தமிழில் சொல்லிட்டு வரீங்களா?
Okay, Tamil to English meaning test. தமிழில் காமிப்பேன், இங்கிலீஷில் சொல்லிகிட்டே வரீங்களா? நன்றி, வணக்கம். ஐந்தாயிரம் ஆங்கில வார்த்தைகளையும் அதற்கான அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ five thousand English words and மீனிங்ஸ்ன்ற பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.